எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் டெய்லி பிடிச்சிருவாங்க. மணி ஏ இல்லைடா பெருசுடா போடுறா அணைச்சி பிடிச்சி அணைச்சி பிடி. அட புழு வேறண்டா. இரு இரு இரு.
ம்
ம் இரு நல்லா போட்டோம். இல்லைடா இல்லை இல்லைடா. நல்லா ஏறிடுச்சு.
ஏய் பெருசுடா பெருசுடா டபுள்ரா.
காலி
சரியான மீன் அது. முரட்டு பண்ணமா வருது.
போடுறா. இல்லடா டபுளுங்க. இங்கே வேறு பறக்க வரான்டா சுரேஷ். வணக்கம் யார் ஃபார். இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா, இன்னைக்கு வந்து நம்ம தொண்டிக்கு தூண்டி போட வந்திருக்கோம். அஞ்சு பேர் கொண்ட குழு.
மண் இல்லாமல் சும்மா அள்ளி போட்டிருக்கிறா என்னடா?
நாங்கள் கம்மாய்க்கில் போட்டு விளாக் கண்டினியூ பண்ணுவோம். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி நல்லா தண்ணி வந்துட்டு விட்ருவோம்.
மண்ணு கொஞ்சம் போடுறேன்.
நீ விட்றா டக்கு டக்குன்னு.
அதான் குண்டியர் அவரு
சர்ச் பண்ண பார்த்தீங்கன்னா அப்படியே பைய பைய கம்மாய்க்கில் போட்டிருக்கேன். இதில் போக போக கால்லாம் வலிக்க ஆரம்பிச்சு. அங்கேருந்து வருதுங்க கம்மா. டீ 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 டீ.
தொங்கு
ஆ தொங்குல போடு ஃபஸ்ட்டு வருதுங்க. அப்படியே போடு. நல்லா தேத்துறாய். எடுத்து உள்ளே மாட்டினா கூட எடுத்துக்கலாம். இங்கிட்டு போடு. இந்தா ஆ அங்கிட்டு போடுப்பா. சரி போடுவோம். ரெண்டு அடுக்கு தான் காசு.
ஏற்கட்டு ஏற்கட்டுக்கே வியூஸ் போக முடியாதுன்னா
ம் போடு. ஆ செடி ஒட்டி. ஆ அப்படி போடுறேன். யாருக்கு சரி இது போட்டு. இல்லைடா. ஆ அப்படி இது கூசாங்க. அதே எடுத்துட்டு வராது இல்லை. ஏதாவது இன்னொரு ஆளுக்கு ஒரு குசா இருந்தால் தான் சரி பண்ணுறேன்.
கூசா நான் வாங்கி வாங்கி வச்சிருக்கேன். கூசா வேண்டாம்
அதான் அந்த பையன் கூட்டு
வச்சுக்க.
இடுப்பில் கட்டிக்கிறான் மாட்டியா?
இடுப்பில் கட்டுறா,
ம் என்கிட்ட குசா இன்னொரு குசா அந்த நாலு அவன்கிட்ட இருக்கு.
இடுப்பில் எப்படா கட்டிக்கிறது?
இது இந்த இந்த முடிச்ச கட்டிக்க.
ஓட்டை இருந்துச்சு எங்கடா?
ஏ உள்ள எடுத்துட்டு போகிறோம். எடுத்துட்டு போகிறோம் போகிறோம் போடுறான். ம் ம்
ம் ஓட்டை இருந்துச்சு எங்க? கழுத்தில் போகிறான்.
கழுத்தில் போட முடியாது.
ஏன்
இதில் இல்லைடா மண்டையா, இல்லைடா மண்டையா, புழுவை தின்ட்டு போயிடுவேன். டேய் இல்லைடா, மாட்டிக்கிச்சுடா அது. ஒன்று அந்த மீனை பிடிச்சி போடு. ரெண்டு கையில் போட்டுறா, குச்சி கீழே வச்சுட்டு.
பார்த்து
என்னடா
எதை கொஞ்சம்
நல்ல பெரிய கண்டதே, டக்கு டக்குன்னு எடுத்து போறேன். அப்பயும் சொல்ல தூண்டி வேலை தானே.
தம்பி அங்கே தூணி இருக்கு, எடுத்து வரியா?
நான் நடந்து போக முடியாதுண்ணே, முள்ளுக்குள்ளே போய் போய் வரணும். இங்கே கிடக்காது, அதுக்கு தான் பக்கத்துலேயே கொண்டு வந்தேன். இங்கே வந்து
கல் சரியான குறை.
அந்த முள்ளு நல்ல முள்ளுடா.
அதுக்கு தான் பையன் அங்கேயே இருக்கு, எடுத்துட்டு வருவான்னு கேட்டேன்.
ஐயோ வைக்க இடம் இல்லையா? ம் ம்
அறுநூறு கூசாவுக்கு மேலே வருதுடா மீன்.
வந்துடு வந்துடு, அது போகாதுடா, இல்லை உள்ள நினைக்க.
கேப்பாரு இதெல்லாம் போடலாம். அதோட சிறுசாங்கப்பா
நான் அடுத்து வச்சுட்டு இருக்கு.
ஐயோ புழு வச்சு திருட்டாதானே.
தீத்துறாத.
இந்த புழு வச்சு ரெண்டு மீன் பிடிக்கலாம். நம்ம அங்கே போய்ட்டுருவோமா?
இங்கே
அந்த அவனுக்குலாம் கடிக்கும், பார்த்துட்டு வருவோமா போய்?
போவான்.
இந்த கம்மா காடு பூரா புழுவா கிடக்கு அந்த வயலுக்குள்ள.
இல்லைடா
ம்
புழு இல்லைண்ணே, அது அது மீன் இதுதானே,
இது கழிவு
புழு இல்லை, அது பெருசு பெருசாக இருந்தது தானே.
மீன்.
ம்
அது பூரா மீன் கட்லா ரோ கண்டெல்லாம் நிற்கிது. ஏ ரோஸ் கலரா போடுறா, தூக்குடா தூக்குடா, பிடிச்சிடா, காரை போடுறா, பிடிச்சிடா, அழைச்சி புடுறா.
அட அடிக்க
அண்ணடா அடிக்க செய்யாது, அடிக்காம எப்படி இருக்கு? வாய்க்கில் வரலோடு, வாய்க்கில் வரலோடு.
டம்மு டும்னு
அப்படியே ஒருத்தன் நல்லா விடு, நல்லா விடு, நல்லா விடு,
களி குத்தி விடுச்சு. சரி
நல்லா பிடிச்சிருக்க. இந்த முள்ள கலரா அது. கூசா வருது அண்ணா, கூசா கொண்டு விரிச்சு போங்கண்ணே. தலையை திருப்பி உள்ள விட்றா.
வரா
என்ன மீன் மீன் ரத்தம் அது உனக்கு ஒன்றும் இல்லை.
போட்டோம். மீன் ரத்தமா ஏன் போட்ட போடுதாண்டா. ஐயோ இது உள்ள விழுந்து
விடு, கிடக்கட்டு விடு. போடுறா போடுறா, அப்படிறா.
குத்திருச்சு.
உக்காந்து இல்லை இல்லை, வாயில் அடிச்சுட்டு வந்துட்டு மெதா பத்துட்டு விட்டுருச்சு.
இங்கே வரா இருந்தேன். ஐயோ
வயிற்றுல அடிச்சுட்டியா டம்முன்னு வந்து விடுதுடா. எட்டியை போடு, எட்டி தான் கண்ட நிற்க. பயமா இருக்கா?
ம்
அந்த ஒரு முள்ளை தானே அடிக்குது.
ம் ஒரு முள்ள அடிக்குது.
நல்ல முள்ளு தூக்கி பார்த்துக்க அடிக்குது. ஓட்டாட்டா இருக்க, கீழே கீழே பத்து போகாது, எடுத்துருவோம்.
இந்த அவனே போட்டுருக்காங்களே.
இல்லை இல்லை, இடத்த பார்க்க நல்லதாண்டா, கடிக்க நமக்கு. கொஞ்சம் பொறுமையாரு. போட போட தொட்டுச்சுன்னா ஒரு அரை மணி நேரம் போட்டால் கூட பிரச்சனை.
உக்கள் அங்கே வர்றா.
ம் பரவாயில்லையே, கடி கடி.
அருமையாக
ஓ போடுறா போடுறா,
உக்காலின்னு கடித்தாங்க.
டக்கு டக்குன்னு எடுத்து எடுத்து போடு. கூசா. ஆ ஆ
அவங்க அவ்வளோ இழுக்க தெரியாது.
ஆ நல்லா கடிக்க வராய். டபுள் தான் கடிக்கும்.
ம்
போடுறா போடுறா.
கருஞ்சிலை
ம் வந்துடும் சார்.
கருஞ்சிலைப்பிங்க.
கரிஞ்ச டைப்பில் இல்லை, கரிஞ்ச டைப்பில் கண்ணை கரைன்ற.
ம்
ஏய் போடுறா இரு இரு.
மயில் சிலைப்பியா?
ம் மயில் கண்ணு தான், கலர் பச்சை பச்சைன்னு இருக்காரு பாசம். டேய் புடிடா டக்கு டக்குன்னு.
அது என்னடா வலிக்கிட்டே போறா?
மீன் மீன் முடிஞ்சு போன கட்ட குத்து தாண்டா செய்ய.
குத்துதுடா, பயமா இருக்குடா.
மீன் திங்கம்லாம் குத்து வாங்கி தாடா.
குத்து வாங்கலாம்டா.
மேலே ஏற்றி போடுறா, ஓட்டருக்கு போயிடாம. புதுசாக நல்லா கட்டிக்கிடா, வெளியில் வரும்டா. ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் அந்த இடத்துல டபுள் டபுளாக இருக்கேன். அவன் பக்கத்தில் போட்டு நம்மளும் டபுள் டபுளாக இழுப்பான். வாடா வாடா மாட்டியா வா, ஓடியா ஓடியா ஓடியா, பொண்ணு தின்றுச்சு. டேய் I am coming.
சாமி வச்சிருக்காங்க.
அவன்டா. ஏய் என்னடா பெருசுடா, போடுறா. பக்கத்தில் மணி பக்கத்தில் போடுறா, மணி பக்கத்தில் போடுறா, ஒட்டினாப்புலே போடுறா. அதில் புது துண்டி கட்டா, புது துண்டியில் இழுக்கிறாடா, புது துண்டியில் இழுக்கிறாடா.
எனக்கு ஒரு தூண்டி கட்டுறது
அப்படி சரி ஃபோட்டோ எடுக்கிறேன். ஓகே உள்ள போடு. இங்கே போட்டு ரெப்பிட்டாடா. மாத்தா பெரும்பு கண்டியாக எழுதிருக்கியா
ம் ஏன்னா பரவாயில்ல.
நீ? எட்டி போடு. தொங்குல போடுறா. கைகளை கழிச்சு விட்றாரா? கேமரா.
கட்டாரணும்டா கட்டாரணும்டா.
நீ ஏன்டா கத்திக்கிட்டே இருக்காங்க? மரம் சன் போட்டு அறுத்துருக்காங்க. போடுறா, ஏ போடுறா.
கஷ்டமா அடிக்க பாருங்க.
ம் ம் கடிச்சிச்சு.
அடிக்கலையா? அடிக்கலையா?
நாங்கள் தான் வந்துட்டோம்.
ரொம்ப சிறுசாக அடிக்கிறா.
காலை டபுள் போட ஆரம்பிச்சிட்டேன்.
டவுல் இப்போ தாண்டா வந்துருக்கு. எப்படி
குச்சி கிழவை ஏடா பெருசுடா. அம்மால பழங்காய போட்டான்டா, பழங்காய போட்டாங்க அங்கிட்ட ஒருத்தன்.
போச்சா போட்டான்.
யார் நம்ம மணிதேன் அந்த இடத்த பார்த்து போட்டு அனுப்பிச்சு தெறிக்க விட்டுவிட்டேன். ஆ அதில் பிஞ்சிடாமடா.
முள்ளு மேலே மேலே.
இங்கே ஒரு வாய் பிய்ய போதுடா. போட்டியா? நீ டக்குன்னு போட்டு இந்தா புழு, ரெண்டு புழு அப்படியே போடு.
இவர் யாருன்னு இருங்க, இவர் யாருன்னு தெரியுமா?
அரை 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 புழுவா போடு.
இவர்
போடுறா. ஒரு மணி தான், ஆலம்பட்டி மணி.
மலம்பட்டி மணி
ஆலம்பட்டிலே வருது பெரிய தலைக்கட்டு.
கலக்கட்டு.
டானு வேற.
அவன்தே உனக்கு கூப்பிட்டு வர சொன்னானா?
ம் ம்
யார் நம்ம காருக்கு அவனா?
நம்ம ஏற்கனவே ஆனால் இங்கே வந்திருக்கோம். உள்ளே அங்கே போட்டான்டா
ம் அங்கே போட்டு போயிட்டேன், என்ட்ரன்ஸில் போட்டு பார்த்துட்டு.
சொன்னா அந்த மாதிரி இங்கே கடிக்குதுக்கா.
ம் கடிக்குங்கண்ணா, நம்ம தானே வந்துட்டு
போ, நான் வேறு பையன் நோட் பண்ணா
போட்டு பாரு அவனே. போடுறா. என்னடா டபுளுங்க இங்கே வேறு பறக்க வரான்டா சுரேஷ். அவனு என்ன பார்க்குறாரு. ஆ அங்கே விட்டுட்டு ஐயரில் பிடிக்கிறீங்க. பதியோட மணி
ம்,
பதி கிடக்குமா?
ஒன்று வந்துருச்சா?
அது ஒன்று விழுந்துருச்சே, விடாத. திறந்துக்க, நல்லா திறந்துக்க. கீழே தூக்கி போகிற பையன் ஓட்ட ஓட்ட இருக்கான். ஒரு தடவை பார்த்துக்க. புதுசாக வாங்குறேன். ஏய் குத்திட்டு பார்த்துக்க, கீழே அடியில் பார்த்துக்கடா.
யாரு
அடியில் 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 தூக்குடா கையில்.
ஓட்டதா இல்லை
கையில் எதுவும் இல்லைல்ல. சரி ஓகே.
இங்கே
இந்த சொன்னேன் மணியா இல்லை சுரேஷா? கல்யாணம் மீன் பெரிய மீன் எடுக்கிறான் பார்ப்போம்.
என்னடா
சின்ன மீன். டீம் விட்டு தூக்குங்கடா. ஏ வேண்டாம், மணி வேண்டாம். வெற்றி வெற்றி ஆகிட்டா, வெற்றி பெற்றவர். ஆழத்தை ஏத்துற சுரேஷ் கொஞ்சம் ஆழத்தை ரைட்டாக ஏற்றிக்க, இதை ஏற்றிக்க.
கரெக்டாக
ம் பக்கத்தில் லைட் அதிகமாக நம்ம வைக்க. ஆ அப்படி போடு.
முள்ளு கிடக்குறா.
முள்ளுதான் அதுதான் பதி, அதுக்குள்ளே கிடக்குது.
போடுறா.
அதான் சொன்னேன், அதுக்கு தான் கிடக்கு. அப்படியே ரைட்டாக அப்படி ஒதுங்கி எங்கே இருப்பாங்க. அந்த முள்ளு தான் நல்லா ஏறுது.
ம்
நிறைய ரெண்டு கிளம்பிருக்கேன்.
ஆ இல்லை வண்டி கிளம்பிருச்சு.
சின்ன சின்ன மீனாக
சிங்கிட்டு வாங்க. அவ அந்த முள்ளுக்குள்ள போகிற வெட்டி அதான் மாட்டிக்கிச்சு.
நல்லா கடிக்க வர தொங்கு அது. ஏடியா படம் கேட்கல உனக்கு. போடு. ரோஸ் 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 மணி விட்டதுதான் ராசி அப்புறம் சுரேஷ் எடுத்துட்டாடா. சண்டா போடுறா சுரேஷ். கோ ஜுன் டுன் டு ஜுண்டோ.
குத்துதான் குத்து, வலுவா குத்துது.
இங்க வேற அங்க போட பாரு ஜண்டாக்கு அதுக்கு மேல போயிட்டு இருக்கு. இங்க வெயில் நிக்காம போயிட்டு இருக்கு. மணி அதிரடி வேட்டை.
பத்தடி அடிக்கிறாங்க.
மன்னார்குடி மணி. என்னடா காக்காலாம் வந்து போகுது.
பாக்கா
டக்குன்னு டக்கு டக்குன்னு இல்லை இங்கே வந்துட்டாங்கடா இங்கே பார்த்து
நடந்தாலும் வந்துட்டே இருக்காங்க.
இப்போ ஆழத்தை கம்மி நிற்க பண்ண போட்டுரு. முள்ளில் மாட்டி விட்டுறான். போடுறேன்.
கலக்குனாலும் கடிக்குங்க.
அதெல்லாம் கடிக்கும். எப்படி கலக்கினாலும் கடிக்கும். கலங்கள்ல மேய வரும். துண்டு முள்ளு மாட்டிக்கிச்சுடா. ம் ம் ஏய் சாரா
இப்போ குத்திவிட்டோம்டா. இழுத்த இழுத்துல எனக்கு குத்தி பிடிச்சி.
துண்டு முள்ள வச்சு மீன் துள்ளாமல் கை எல்லாம் மாட்டிடக்கூடாதுன்னு எடுத்தேன். சுரேஷ் மீன் பிடிக்க எல்லாம் கற்றுக்கிட்டான்டா மணி. தனியாக வந்து மீன் பிடிப்பாடா நாளைக்கெல்லாம். கைடா
என்னடா அவ்வளோதான்டா.
அவ்வளோதான் வரும். இடுப்பு கட்டிருக்கல.
எப்பறம் உள்ள போகிறது?
தலை திருப்பி தலை திருப்பி போடு. ம்
அதில் அடிச்சாம ஒரு கையில்
டக்கு டக்குன்னு போடு. இங்கே பாரு அவன் போடுற மணி.
மணிக்கிட்ட போமா?
வேணாம் வேணாம் போடுற பாவண்டா டேய். பொதுவாக போட்டு இடம் பத்தல மேலே வரும். சவுண்டு மட்டும் வருது. எட்டு மணி.
காமனாக இருக்குன்னு சொன்னேடா.
ஆமாம், நான் எட்டே முக்கால் ஏழே முக்காலுக்கு இங்கே அடிக்கும். ஒவ்வொரு கோயிலாக ஒவ்வொரு டைம். அஞ்சு நிமிஷம் முன்னாடி பின்னாடி மாட்டிக்கிட்டார் வரல என்னன்னு தெரியலையே.
ம்
போடுறான். அதனால முறை அடித்தாலும் கிளம்புனாலும் மாட்டிக்கிட்டான்னு எடுத்தேன்.
அதில் உள்ள தின்ட்டு போயிடுச்சு பாரு.
ம் இது மாட்டிகிட்டே கிடந்திருக்கும் போல.
ம்
ம் அதுதான் இன்னொன்று நின்றுருக்கு.
இயற்கை முழுவதிலும் ரெண்டு சக்திகள் செயல்படுத்துகின்றன. இவற்றுள் ஒன்று மனிதர்களை எப்போதும் பிரித்துக் கொண்டே இருக்கிறது, மற்றது எப்போதும் சேர்த்துக் கொண்டே.
திருப்பி திருப்பி ஆ திருப்பி போடுறான் மண்டையா. கையால் குத்துறான்.
திருப்பி போட்டா இப்போ எப்படா போகும்?
ம் அப்படி போடுறான். ம் அவ்வளோதான்டா. கையால் குத்துறான்டா. பிளேடு மாதிரி வெட்ட முடியாது. வெட்டு போடா.
ஏ இல்லடா பிடிச்சிடும் போடுறா. அழைச்சி பிடிச்சி அழைச்சி பிடி. அட புழு வேறண்டா. இரு இரு இரு. ரெண்டு டபுள் பிடிச்சி ஒன்றை பிடிச்சி ஒன்றை பிடிச்சி.
களி போட்டேன் பாரு கையில்.
புழு புது புழு போட்டு வந்து அடிச்சிட்டியா?
ம்
போட்டோன்னு பார்த்துருக்க போல.
ம்
கழட்டு
ஓ கையே பெரிய சைஸில் இருக்கா?
கை சும்மா கழட்டு வந்துடும். ஏய் கை முள்ளு முள்ளு கையில் முள்ளு எடுத்துடா, கையில் முள்ளு.
எருமை மாடு கை மாதிரி வச்சிருக்கோம் கையை. ஏண்டா நிபுறா நான் பிடிச்சிக்கிறேன்.
ம் ஒரு கழட்டு இப்போ கழட்டு கழட்டு.
கையை பார்த்தேன்னு வச்சுக்கேன், வலுவான குத்துறாருன்னு.
நீங்கள் பிடிச்சி கழட்டணுமா? காட்டு.
ஒரு ரத்தத்தை
இப்படி போட்டோன்னா ஈஸியாக வரும். ஏய் இல்லை தூக்குடா சுரேஷ். ஏன்னா மீன் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா நீங்கள் டபுள் டபுளாக அடிக்குது பெரிய பெரிய ஒன்று. அப்படியே போட தொங்குழுவா. முள்ளுக்குள்ளே முள்ளுக்குள்ளே நிற்க போலடா.
மணி
காலிங்குள்ள காலிங்குள்ள அடிச்சுட்டே போடு டம்முன்னு.
மணி அவசரப்பட்டாங்க போகாதடா, இங்கே கடிக்கிறா வாடா. இங்கே இருக்குமாடா மீன்?
அப்படியே போடு பார்த்துக்குறோம். பணத்தை வச்சேன் ஒருத்தன் விரட்டி விட்டான் அவனை அங்கே.
ம்
ரெண்டு பேர் கிளம்பி வராங்க.
சரி மீன் எந்திரிச்சு போல.
என் எடுத்து போட முடியாது கூடையிலேருந்து குதிக்கு. ஆமாடா.
ம்
ம் இல்லை நல்லா போட்டோம். இல்லைடா இல்லை இல்லைடா. ஓ ஆமாம். நல்லா ஏறிடுச்சு. எங்கடா வருது சல்லு சல்லுன்னு. நீ வந்து மீனை மட்டும் நல்லா பிடிச்சிக்க. அப்படி ம் போடு திருப்பி. ஆ ஆ அப்படி போடு. அது ஈஸியாக இருக்கும். புல்லு சரி ஒன்று போகிறான் நீ. நான் சொல்லலை அடிச்சு அடிச்சுனேன்.
போடுறா. அதை பிடிக்கிறதுக்குள்ள அவன் பயந்து வந்து சாகுறேன். அன்னைக்கு குத்துல குத்துல இன்னும் பயம் இருக்கானா? அப்படி
அப்புறம் குத்துனா வலிக்குதுல, சரியான குத்துல.
உள்ள மாத்திரா. இன்னைக்கு ரத்தம் வந்துருச்சு. இல்லை எழுத்துடலாமே.
ஆன்லைனில்
என்னடா மாத்தம்
இல்லடா ஆ அதுதான் இழுத்துட்டு உள்ளே போகுற.
இல்லை, வேகமாக கிடைக்கும் மாதிரி இருக்கு.
ம் அது வேகமாக புக்கு நான் பெரிய கண்ட புக்கு வந்து இழுத்துருவாங்க. சின்ன இங்கே விட்டுல இருக்குடா. மணி வச்சுருக்க நல்ல முள், பெரிய முள்
எனக்கு வாங்க சொல்கிறாங்க.
அது வாங்கணும். அந்த மாதிரி அதான் ஒரு முள் போட்டிருக்கேன் பாரு, அதே மாதிரி அது தெகுடு தெகுடு முகடாக இருந்தால் அடிக்கும்டா. நீ முள்ளை ஒட்டி போட்டுத்தாடா.
உள்ள ஒட்டியான
ஆ ஏ இங்கே வாரு சுரேஷ்.
எனக்கு மட்டும் ஏன்டா கிடைக்க மாட்டேங்குது?
கடிக்குது, கடிக்காம இருக்கு.
கடிக்குதுன்னு பொண்ணு தொங்குல பொண்ணு.
அதில் இழுத்துட்டு போகிற.
ஏய் உள்ள இழுத்துடா போறா. ஏய் பிடிச்சிடா. ஆ முடிச்சிட்டில்ல? டைம் முடிஞ்சா உனக்கு?
சரி போகாத.
ஏ
கோழி எத்த தண்டி முள்ளுன்னு போடுறான்.
அவனேனே இன்னைக்கு முழுசு முழுசா பொரிச்சிருந்தே.
ம்
பெருசாக எடுத்து பெருசு
பெருசா எடுத்து முழுசா பொரிச்சிருந்தே. குட்டி புளி வரசா போட்டு கூப்பிட்டுக்க.
இருக்கு.
இது
அண்ணே குட்டி புளியை கூட்டி காமிச்சிருந்தேன் ஒரு தடவை. பாவல
உள்ள மாட்டிச்சா?
நீங்க வந்தா தானே அது சரியா இருக்கு.
யாரு குட்டி புளிக்கா? நீ தானே காமிக்கணும் மீனை. குட்டி புளி வாரா அப்படின்னு. குட்டி புளி வெறுத்து வண்டி எடுத்து வந்து இருப்பேன். நான் வரடா தலைக்க போடுறா. போடு போடு
என்னடா இது?
போடவா?
ம்
ஏய் பெருசுடா பெருசுடா டபுள்ரா.
தக்காளி
ஆடா
சரியான மீன் அது. முரட்டு பண்ணமா வருது.
அப்புறம் நம்மளுமே அப்புறம் கிடைக்கிறோம்.
என்ன வேலை சொல்லுவா?
முள்ள ஒட்டி போண்ணே.
நல்லா வாட்டி வச்சு
பொண்ணு. ஏய்
களி நல்ல மீன் தாருன்னு.
ம் சரியான பெருசா ரெண்டுமே.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரும்போது அப்படி தான் இருக்கு.
ம்
ஆண்டானே எனக்கு சரி ஆண்டுறியா?
இல்லையே. ம் கையில் போடு,
இல்லை பிடிச்சது அது குச்சிக்கல நல்லா ஏறி வச்சானே.
ஸ்டிக்கர் கீழே போடு, ஸ்டிக்கர் கீழே போடு, வாய்க்கில் விட்டு பிடிச்சிக்க.
ஒரு முள்ள காணுமாடா?
கத்துருச்சா?
ம்.
கற்று கொண்டு
அது முள்ளில் பட்டுருச்சு. இல்லை முள்ளில் பட்டுருச்சு.
நல்லா பிடிச்சிக்க.
கத்துதுடா.
என்ன கத்துது கியாமியான்னு?
இன்னொரு முள்ளுக்கு இங்கே தான் நிற்க வர.
டேய் என்ன பின்னாடி பின்னாடிலாம் போட்டு இழுக்கிறாங்க, என்னடா அருணு?
எல்லாம் சரியில்லைன்னா டக்குன்னு மாற்றிடணும்.
டின் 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 டின்.
அங்கே அக்கா ஒரு அங்கே எதிராக இழுத்து இங்கிட்டு வந்து தொல்லடா.
இல்ல இங்கே வர அருணு, சரியான மீன். ம்
ம் யார் பார்த்தீங்கன்னா எல்லா வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நீ காட்டுறாங்கன்னு காட்டுறேன். மணி ஒரு ஆளாக போட்ட பிறகு அதுக்கப்புறம் என்னடா கம்மியாக இருக்க மாதிரி தெரியுது.
ம்.
எதுவும் பிடிச்சியா இல்லையா? தூக்கி காட்டு, தூக்கு பார்ப்போம் எவ்வளோ இருக்குன்னு. நீங்கள் டெய்லி பிடிச்சிருக்காங்க. ஆ மணி ஒரு ஆளாக பிடிச்சது.
உசுரா இருக்கியா?
அது எப்படி அது அப்படியே போட்டுச்சுன்னா உசுரோட இருக்கு.
தூண்டில் வச்சிருக்கேன்.
அது சின்ன கூசாடா, அது நம்ம வச்சிருக்கிறது கொஞ்சம் அகலம்.
இதாப்பா அதான் வாங்க புதுசா
ம் காட்டு வந்துட்டுங்க. வாங்க தூக்கு. டேய் மீனை மாத்திரம்டா போய் இன்னும் பிரிஞ்சிரும்டா.
தூக்கம்ல
மறக்காம சேனல் ஸ்கிப் பண்ணி பிள்ளை கண்டு வீட்டுக்கு போவோம். சுரேஷ் மீனை மா ஆ ஆ ம் மீன் இதில் கொட்டனை மாற்றி நான் பிதுங்கி போயிடும்.
எல்லாத்தையும் வெட்டியாச்சா? எல்லாத்தையும் பசிக்குது. ம். அது நல்ல கரையா.
அப்படியே கொட்டு. அக்கா அப்புறம் பூரா பெருங்கண்டா வேண்டாம்.
செத்து போச்சுடா.
இவ்வளோ நேரம்
ம்
சாக்கு பத்தாதோ?
ம்.
ஏய் ரொம்ப போட்டு குளுக்காரா ஒரு
போதும் போதும். அந்த அந்த பையில அப்படியே இருக்குதுங்க.
ம் அது செத்து போயிருமே.
ஆ
அப்படியே வச்சா வலை கூசா நின்று அப்படியே செத்து போயிடும். வலை அமுக்கி இதில் கூட இறந்து இருந்துரும்.
அது சின்ன வலை.
இன்னும் ஒரு மணி நேரத்தில் டக்குன்னு தட்டிடுவோம்.
பாத்திரம் பாத்திரம் கீழே பண்ணு, கீழே பண்ணு.
பத்து. ம் சரி. இந்த விட்டியா?
உள்ளே போடல சரி.
இந்த
அக்கா ஓ சாக்கு ரொம்ப மாற்றி மாற்றி இருந்தவங்க அதுக்கு தான் வந்து விட்டுறது.
தூக்கிடலாமா?
ரெண்டு பேரும் கொண்டை முடிச்சு போட்டு ஒரு ஆள் கொஞ்சம் தூரம், அடுத்த ஒரு ஆள் கொஞ்சம் தூரம்.
என்னடா மாட்டிக்கிட்டு
பார்த்து இல்லை நல்லா குளுக்குடா மீன் வந்துட்டுடா. குளுக்குடா குளுக்குடா.
புதுசாக திஞ்சிருச்சு அவ்வளோதான்.
எத்தடி
அது ஓட்ட விழுந்தாச்சு, அது என்ன?
அது ரெடி. நல்லா குசாடா. எம்புட்டு மீன் எடுத்துருக்காங்க குசால.
ம்
சரித்தேன். ஏ இருபத்தஞ்சு கிலோ பையனாது, இருபது கிலோ சிப்பமா.
இருபத்தஞ்சு கிலோ
மீன் வெயிட் கூட இருக்கும்.
மீன் வெயிட்டு கூட இருக்கு. அரிசி சின்ன சின்ன தூக்கு சுரேஷ் ஒரு முப்பது கிலோ வருமானு பாரு.
தூக்கமில்ல தெரியல, ஊட்ட கணக்கில் வைக்கிறான்.
எவ்வளோ கிலோ
இது எப்பறம் அப்படியே பிடிச்சி கொண்டு வர்றது?
கட்டணும் மீன் என்னடா அது?
அருணே இதுக்குள்ள போட்டு மொத்தமாக கட்ட முடியாது.